அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது பெண்மையை வந்து எப்போவுமே மதிக்கணும்னு சொல்லிட்டு தான் கேப்டனும் எங்கள் அண்ணியாரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவ பேசுகிறதெல்லாம் பார்த்தா இவெல்லாம் பொண்ணுன்னே தோணலை. ரோட்டில் இருக்கிற பஜாரி கூட அப்படி பேச மாட்டா, அந்தளவுக்கு பஜாரி பேசியிருக்கா. கரூர்லேருந்து அவ அதாவது என்ன பேசியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, நமது கழகத்தின் காவல் தெய்வம் அண்ணியாரை பற்றி கரூர்லேருந்து அனிதான்ற ஒரு தருதலை, அதாவது யாருக்கு சொம்படித்து பேசியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, பத்து ரூபா பாலாஜிக்கு சொம்படித்து, அதாவது பாலாஜி நல்லவன் மாதிரியும் அண்ணியார் வந்து கெட்டவங்க மாதிரியும் சித்தரித்து இந்த நாய் பேசியிருக்கு. அதாவது லேடிஸை வந்து என்றைக்குமே வந்து தரக்குறைவாக பேசக்கூடாது, பெண்மை என்றைக்குமே மதிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற கழகத்துலேருந்து வந்த நாங்கள் வந்து இந்த மகளிரை தப்பாக பேசுகிறதுக்கு அனைத்து மகளிர் சகோதரிகள் தாய்மார்கள் அத்தனை பேருமே என்னை வந்து மன்னிக்கணும். ஆனால் இந்த திருட்டு நாய் இருக்கா பார்த்தீங்களா, இந்த திருட்டு நாய் அதே மாதிரி கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு பெண்மை வந்து எப்படி பேசணுமோ அந்த மாதிரி பேசணும். இவ வந்து பத்து ரூபா பாலாஜிக்கு சப்போர்ட் பண்ணி இவ வந்து பஜாரி மாதிரி பேசியிருக்கா. அப்படி இப்படி இருக்கக்குள்ள இவளுக்கு வந்து பதில் வந்து இவ நோக்கத்தில் தான் கொடுக்கணுமே தவிர இவளை வந்து ஒரு பொண்ணாக மதிக்கக்கூடாது. ஏன்னா இவ வந்து பொறுக்கி மாதிரி பேசுகிறா. இவ பொண்ணே கிடையாது, இவ ஒரு பொறுக்கி. அதனால் இந்த பொறுக்கிக்கு நம்மளும் பொறுக்கித்தனமாக தான் பதில் கொடுக்கணும். என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு மேடையில் வாய்க்கொழுப்படுத்து நமது கழகத்தின் காவல் தெய்வம் அண்ணியார் வந்து செந்தில் பாலாஜியை பேசுகிற மாதிரி ஒரு இதை ஒன்று போட்டு அவர் சந்தனமாக இவங்க வந்து சேரான். சரி, நான் கேட்குறேன் அந்த இந்த ரவுடி ப ரவுடி சிரிக்கிக்கு செந்தில் பாலாஜி ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேக்கு கட்சி மாறி வந்ததெல்லாம் இந்த தருதலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கேட்டால் என்னமோ என்னென்னமோ வார்த்தை பேசுகிறா அவ. அந்த வார்த்தையெல்லாம் நமக்கு வாயில் கூட வராது. அது பார்த்தீங்கன்னா பஜாரி மாதிரியே பேசுகிறா. ஒரு பொறுக்கி எப்படி பேசுகிறோமோ அந்த மாதிரி தான் பேசுகிறாளே தவிர இவ அரசியல் அநாகரிக நாகரிகமான கருத்துக்களை வெளியிடவே இல்லை. அநாகரிகமாக ஒரு கேடுகெட்ட செயலை பொறுக்கித்தனமாக வெளியில் விட்ருக்கா. அவளை ஒரு வார்த்தை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, புருஷனை வந்து முடிச்சு விட்டுட்டு அரசியலுக்கு வந்தான்னு சொல்கிறான் அந்த நாய். இந்த நாய்க்கு அது தெரியுமா? இதுக்கு நான் டெஃபமேஷன் தனியாக இவ பேரில் கம்பல்சரி லீகலாக நான் நடவடிக்கையும் எடுப்பேன். சட்டப்படி இவளோட ஐடியை கண்டுபிடிச்சி சட்டப்படி இவ நடவடிக்கையும் எடுப்பேன்.
இவ என்ன சொல்கிறான்னு சொன்னீங்கன்னா, பதவி வெறியில் உங்கள் புருஷனை நீங்களே முடிச்சு விட்டு நீங்கள் பதவிக்கு வரேன்னு சொல்கிறதுக்கு இந்த நாய்க்கு என்ன தகுதி இருக்குது? அந்த குடும்பத்தை பற்றி இந்த நாய்க்கு என்ன தெரியும்? இது ப இது இப்போ மூஞ்சி முகரையெல்லாம் பார்த்தாலே ஊர் மேயிற வர மாதிரி இருக்கா இவ. இவ தனியாக என் பேரில் கம்ப்ளைண்ட் வேணால் கொடுத்துக்கிட்டோம், இந்த பதிவு போட்ட பதிவு வச்சு வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டோம், எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. ஏன்னா நான் அதாவது நே நேர்மையாக ஒருத்தன் வாழ்ந்தா நேர்மையாக ஒருத்தன் வாழ்ந்தாங்கிறதுக்கு அதுக்கு அடையாளம் தான் அந்த குடும்பமே. கேப்டன் விட்டுட்டு போன செய்ய இன்னிய வரைக்கும் எங்களையும் காவாந்து பண்ணி குடும்பத்தையும் காவாந்து பண்ணி எல்லாத்தையும் பண்ணது வந்து எங்கள் அண்ணியார். அப்படி இருக்கக்குள்ள இந்த தருதலை நாயே உங்களை பற்றி பேசவே அருகதில்லை. அதுவும் யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்னா பத்து ரூபா பாட்டிலுக்கு விற்றான். அந்த நாய் தப்பு பண்ணியிருக்கான்னு இந்த நாய்க்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. ஒரு அமைச்சர் தப்பு பண்ணுறான்னு கோர்ட்டே வந்து அவனுக்கு அவன் ஜெயிலே இருந்துட்டு வந்திருக்கான். அது தெரியுமா தெரியாத அந்த நாய்க்குன்னு தெரியல. இவனுக்கு என்ன உறவுன்னு தெரியல அவ அந்த திருட்டு நாய். ஆனால் அந்த திருட்டு நாய் நம்ம பெரிதும் மதிக்கத்தக்க அந்நியாரை போய் இவ்வளோ கேவலமாக பேசுகிறா. நான் வந்து எப்போவுமே இப்போ பெண்களை வந்து நல்லபடியாக மதித்து பெண்களுக்கு தெளிவாக வீடியோ போடுற ஆள். தவறான வார்த்தையெல்லாம் எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த பஜாரி நாய்க்கெல்லாம் இந்த மாதிரி இறங்கி பதில் போடுறதா கரெக்டுன்னு சொல்லிட்டு தான் இந்த அளவுக்கு நான் பதில் போடுறேன். இவன் குடும்பத்தை நல்ல குடும்பத்தில் தான் பிறந்தாளா இல்லை வேறு ஏதாவது குடும்பத்தில் பிறந்தாளான்னு தெரியல. குடும்ப பிறப்பே எப்படி இருக்கும்னு தெரியலை. ம் இவன் குடும்பத்தில் உண்மையிலே உள்ளவனா நல்லவனா இல்லை வேறு மாதிரி இவ்வளோ மாதிரி தான் உள்ளவனான்னு தெரில. இவன் முகரையை பார்த்து தான் பத்து பேர் காரி துப்புவானே தவிர நல்லவங்க முகத்தை பார்த்து யாருமே காரி துப்ப மாட்டாங்க. என்னமோ தங்கம் வைரம் இதுங்கள இத்தனை நாள் ஜெயிலில் இருந்தாலும் போய் தங்கம் வைரம் நீயே இப்படி பேசும்போது எந்த க எந்த வழக்கும் இல்லாமல் எந்த இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் சிக்காமல் சிறு வழக்குகள் கூட இருக்கிற எங்கள் கழகத்தின் தெய்வத்துக்கு நாங்கள் சப்போர்ட் வாங்கல, எந்த தப்பும் கிடையாது. அந்த குடும்பத்துக்கு நாங்கள் அடிமையாக கூட இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பம் வந்து எங்களை வாழ வச்சிருக்கு. அந்த குடும்பத்துக்கு நாங்கள் எப்படி வேணாலும் அடிமையாக இருந்துட்டு போவோம். ஆனால் ஒன்றா மாதிரி காசுக்கு கண்டதையும் திங்கிற நாய் மாதிரி அலையிற ஜென்மங்கள் நாங்கள் கிடையாது. எப்போ என்ன கேட்டால் எங்கள் தொண்டர்களை வச்சு நீங்கள் எப்படி இது பண்ணுறேன்னு கேட்டியா? எங்கள் அண்ணி என்ன சொல்கிறாங்களோ அதுவே தான் இன்னிய வரைக்கும் நாங்கள் நடந்துகிட்ருக்கோம். ஆனால் இவன் பேச்ச ஒருத்தனாவது கேட்பானான்னு கேட்டால் சுவாடுவான். ஏன்னா காசு போடுற நாய்க்கு எலும்பு துண்டுக்கு எந்த நாயாக இருந்தாலும் வாலாட்ட தான் செய்யும். இவன் வந்து எலும்பு துண்டை போடுறான், அதுக்கு வாலாட்டுற ஒன்றை மாதிரி நாய்கள் இரநூறுவா ஊப்பியை சாப்பிட்டு தான் இருப்பான். ஆனால் நாங்கள்லாம் என்னென்னு கேட்டால் சுயமாக வந்து எங்களுக்குன்னு ஒரு உணர்வு, எங்களை யார்கிட்டையும் தலகுனிய வைக்காமல், எவன் வயிற்றுலையும் அடிக்காமல், எவன் காசையும் திருடாமல், எவன் சொத்துலையும் கை வைக்காமல் சொந்தமாக உழைச்சி தான் குடும்பத்தையும் காப்பாற்றி மக்களையும் காப்பாற்றி அதே மாதிரி செத்து போன வள்ளலோட ஒய்ஃப் அவங்க. இன்னொன்று எங்கள் கழகத்தோட காவல் தெய்வம், புரியுதா? இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சி மாறி வந்து அடுத்தவன்ட்ட பிச்சை எடுத்து சாராய பாட்டில் சம்பாதிச்சவன் கிடையாது, புரியுதா? வாயை அடக்கி பேசு. நீ ஒரு பொண்ணுங்கிறனால தான் இதோடு நிறுத்துற, இல்லைன்னா இன்னும் கேவலம் கேவலமான வார்த்தை என் வாயில் வரும்.
ஆனால் எங்கள் இப்போ எங்கள் கழகத்தோட பொதுச் செயலாளரும் சரி, எங்கள் நிறுவன தலைவர் ஐயா கேப்டன் அவர்களும் சரி, இதை மாதிரிலாம் யாரையும் பேசக்கூடாது மகளிர்னு சொல்லிட்டு சொன்னதுனால இத்தோட உன்னை விட்டுட்டு போகிறேன். ஆனால் நீ பேசினதுக்கு இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே மன்னிப்பு இது வீடியோ போடலைன்னால் உன் பேரில் தனியாக நான் கேஸே போடுவேன். ஏன்னா இந்த வார்த்தை ஜோலியை முடிச்சு விட்டுட்டுன்னு ஒரு வார்த்தையை நீ யூஸ் பண்ணியிருக்க. அந்த வார்த்தை வந்து மிக தப்பான வார்த்தை. அந்த வார்த்தைக்கு நீ மன்னிப்பு கேட்கலன்னால் சட்டப்படியாக உன் பேரில் நானே நடவடிக்கை எடுப்பேன், கிரிமினல் நடவடிக்கை உன் பேரில் எடுப்பேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீ மன்னிப்பு போடலன்னால் அடுத்த ஒரு வாரத்துக்கெல்லாம் உன் பேரில் சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பேங்கிறத இந்த அனிதா நாய்ங்கிற கரூரில் இருக்கிற நாய்க்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அந்த நாய் எவ்வளோ பெரிய நாயாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அந்த நாய் இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே இதுக்கு மன்னிப்பு கடிதம் போடலைன்னா அந்த நாய் பேரில் சட்டப்பூர்வமாக மன்ன நடவடிக்கை எடுப்பேங்கிறத இந்த வீடியோ மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.